புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
தமிழ்நாடு டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு முன்கள பணியாளர்களாகிய நாங்கள் கடந்த பதினேழு வருடங்களாக பணிபுரிந்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு இன்று வரை பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு எதுவும் வழங்கவில்லை. கொரோனா காலகட்டத்தில் எங்களது உயிரையும் பணயம் வைத்து மக்களுக்காக பணிபுரிந்து வந்தோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மாத ஊதியம், பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு வழங்கி உத்தரவிடுமாறு தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்கிறோம். டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு பணியில் ஈடுபட்டு வரும் பெண்களுக்கு ஒரு சில அதிகாரிகளால் பாலியல் தூண்டலும் வற்புறுத்தலும் ஏற்படுகிறது. எனவே பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் என்பதை கருத்தில் கொண்டு தமிழக முதல்வர் உடனடியாக எங்களது கோரிக்கையை நிறைவேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். தமிழ்நாடு டெங்கு கொசுப்புழு ஒழிப்பு முன்கள பணியாளர் சங்கத்தின் தலைவர் ஜெயவேல் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது மாநில பொதுச் செயலாளர் முருகன், மாநில பொருளாளர் ஜெயவீரன், துணைத் தலைவர் பொன்ராமன், துணை செயலாளர்கள் சரவணன், பூமாதேவி, செயற்குழு உறுப்பினர்கள் மாரியப்பன், ராஜன், சரவணன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
வெளியிட்டேங்க. அடுத்த நாள் என்ன பண்றாரு, நீங்க சங்கத்தோட பத்திரிகை கூப்பியா வாகனம் போய் பைபாஸ் ரோட்டை நிக்க வச்சு எல்லாரும் பில்ல போட்டு தெரிவிச்சு சொல்றாரு. அதே அவங்க வீடியோ போறாங்க.
கண்ணாடி பாட்டிலு, வாட்டர் can, காலி கேன் எல்லாம் ரோட்ல இருக்கிறதெல்லாம் பிள்ளைங்க இதுல இதுலயே தான் தண்ணி நிற்கும், நீ பொறுப்பு அப்படின்றாங்க.
பைபாஸ் ரோட்ல இருந்து கொண்டு சொல்றாங்க. வீட்டுக்கு வீடு போய் தான் இவங்க பணியேற்றார், வீட்டுக்கு வீடு போய் கொசு ஒழிப்பு பணியேற்றாங்க பார்க்கணும், வீட்டுக்குள்ள பார்க்கணும். சில பேர் பாட்டை கொண்டு சாத்தத்துக்கு போடுறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போது அந்த பில்டிங் குடிக்கிற டப்பாவோட அதெல்லாம் டெங்கு கொசு ஃபார்ம் ஆகும். டெங்கு கொசு டெங்கு கொசு சுத்தமாக பியூர் வாட்டர் தான் லாபம் ஃபார்ம் ஆகுங்க. அந்த கொசு இந்த பில்டிங் குடிக்கிற டப்பா பியூர் வாட்டர், ஏசில லீக் ஆகுறது பியூர் வாட்டர். வீட்டுக்குள்ள போய் தான் அவங்க வந்து அடுப்பு அடுப்பறையில இருக்கிற இதெல்லாம் செக் பண்ணி எடுக்கணும். நாங்க இவங்க சொல்ற மாதிரி பாட்டில தூக்கிட்டு சாக்கு பையை தூக்கிட்டு குப்பையை தூக்கிட்டு போனாக்கா வீட்டுக்குள்ள அலோ பண்ணுவாங்களா? சிலர், எல்லாரும் கிடையாதுங்க, நான் சொல்றேன். சில பேர் அற்புதமான மனிதர்கள் இருக்கிறாங்க, சில அதிகாரிங்க, எல்லாரும் கிடையாது. நூத்துல பத்து பேர் இருக்கிறாங்க ரொம்ப அடிப்பட்டமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கோபத்தை சொல்றாங்க, அந்த அளவுக்கு வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாது, தப்பா மன்னிச்சுங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப சிரமம். டெய்லி போன் பண்றாங்க எனக்கு, தினசரி போன். ஒரு போன் வருதுனாக்கா இது நல்லா இருக்கு, எல்லாம் அழுது கண்ணீர் பண்றதா போன் பண்ணுது பெண்கள். சில பெண்கள் வந்து சில பேர் ரொம்ப அநாகரிகமா நடந்துக்கிறாங்க. அவங்களே கஷ்டத்துக்கு வராங்க, அவங்க மேற்கொண்டு இங்கேயும் நீ கஷ்டப்பட்டு எப்படி இருப்பாங்க? அதிகபட்சம் எல்லா வீட்டுல வந்து அவங்க அப்ப நிறைய பேர் என்ன பண்ணாங்க,
அநாகரிகமா நடந்துக்குவாங்கன்னா வார்த்தை விஷயங்களை சொல்றீங்களா, பாலியல் ரீதியான
பாலியல் ரீதியாக தொந்தரவு இருக்குமா, நிறைய பாலியல் ரீதியாக தொந்தரவு இருக்கு.
பாலியல் ரீதியான தொந்தரவு இந்த மாதிரி இல்லைன்னா நாங்க வந்து வேலை வந்து நீடிக்க உங்களை வைக்க மாட்டோம் அந்த
நீங்க வைக்க சில பேர் அப்ப நாங்க ஒரு சங்கம் சொன்ன பிறகு நாலு பேர் மூணு பேர் அஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்த பிறகு அஞ்சு பேர் ஒன்னா இருக்கு என்ன பண்ணுவாங்க, இறங்கி பாருமான பிறகு சில பேர் கிட்ட வருது இல்லை, என்ன ஆனாலும் பாத்துக்கன்னு இருக்கிறாங்க. பத்திரிகையில புதுசாக நான் சொல்றேன். ஏன் ஒரு ஆண் வந்து அவன் ஒருத்தவன் குடும்பத்துல இருக்கிறான், அவனும் முன்னாடி கூட இருக்கல, அதை விட்டு இன்னொரு பெண் மேல கையை வைக்கிறாங்க.
இது நேரடி அதிகாரிகளே இந்த மாதிரி பெண்கள் கிட்ட அப்ரோச் பண்றது.
ஆமா ஆமா இது ரொம்ப இப்ப இப்ப அந்த குறைஞ்ச ஒரு மூணு மூணு நாலு வருஷமா தான் அந்த மாதிரி அத்துமீறி நடக்கிறது அதிகமா நடக்குது.
ஆனா போலீஸ்.